நம்மிடம் பகவான் நிறைய சொல்லியிருக்கிறார். இதனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடும் பொழுது என்னுடைய தந்தை உங்களோடு இருக்கிறார், அந்த க்ஷணமே என் தந்தை உங்களிடம் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நாம் பகவானுடைய நாமத்தை சொல்லும் பொழுது அவர் இருப்பு என்பது சத்தியம். எப்படி லாரன்ஸ் அவர்கள் இயேசுபிரானின் இருப்பை உண்மை என நம்பி பேசிக்கொண்டே அவரோடு வாழ்ந்து கொண்டிருந்தாரோ மனதளவில், அதே போல் நாமும் நமக்கு பகவானுடைய இருப்பு தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பிச்சைக்காரனின் பெயரை சொல்லும் பொழுது என் தந்தை உங்களுடன் இருக்கிறார், அந்த க்ஷணமே உங்களிடம் இருக்கிறார். அந்த வார்த்தை நாமத்தினுடைய அர்த்தமே நாமையனுடைய இருப்பு தான். ஆக இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும்.